முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இன்றைய நாடகம் கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ள கருத்துக்கள் குறித்த விவரங்கள்.
வணக்கம். சீர்குலைந்து கிடக்கும் சட்ட ஒழுங்கு, குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், அதிகரித்து வரும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் என தமிழகம் இதுவரை இல்லாத மோசமான இருண்ட காலத்தில் இருக்கும்போது நாளொரும் மேடை பொழுதோறும் நடிப்பு என்று நாடகமாடிக்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அவரது இன்றைய நாடகம் கச்சத்தீவு மீட்பு தீர்மானம். கடந்த இருபது ஆண்டுகளில் இலங்கை அரசால் ஆயிரக்கணக்கான இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் கைய கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து பல துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இதற்கு காரணம் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தந்தை மறைந்த கருணாநிதி அவர்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்தபோது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரசுடன் சேர்ந்து கச்சத்தீவு மீதான உரிமையை விட்டுக் கொடுத்ததுதான் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை அதனுடைய வரலாறுகளை எல்லாம் மேற்கோள் காட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் கச்சத்தீவை விட்டுக் கொடுத்து ஐம்பது ஆண்டுகள் மௌனமாக இருந்து தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்தை பாதிப்புக்குள்ளாக்கிவிட்டு தேர்தல் நேரத்தில் மட்டும் கச்சத்தீவு மீட்போம் என்று கபட நாடகம் ஆடும் திரு ஸ்டாலின் அவர்களே, திமுக காங்கிரஸ் கூட்டணியே பொதுமக்கள் நம்ப போவதில்லை என்று தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.